தாய் தமிழ் குணசேகரன் அவர்களுக்கு இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற நூல் அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அவருடைய பையன் பெரியார் செல்வம். அப்புறம் பெரியார் செல்வம் வாங்க. பெரியார் செல்வம் அருள்மணி அவர்களுக்கு இந்த உணவில்லாமல் வாழும் கலை இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுக்குறேன்.
பெரியார் செல்வம்.
பெரியார் செல்வம் அவர் பேர் அவர் தான் ரெண்டாவது முதலா?
தமிழீழம். அவர் தான் இரண்டாவது.
ஏன் குழப்பறி?
நீங்க தான் குழம்பிட்டீங்க.
நீ தான் முதலாளா?
நீங்க தான் குழம்பிட்டீங்க.
சரி, பெரியார் செல்வத்துக்கு இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுக்குறேன். இது முழுக்க முழுக்க சார்லஸ் டார்வினுடைய அடிப்படை கொள்கை. இதை புரிஞ்சுக்கிட்டா பூமியிலேயே வாழலாம், அப்புறம் எங்கே வாழலாம்? விண்வெளியிலேயும் வாழலாம்.
விண்வெளியில்
அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து ஐயாவுக்கு ஒன்று கொடுக்கணும். யாருக்கு?
ஆசிரியர்.
ஆசிரியருக்கு வந்து ஒன்று அனுப்பணும். சரியா? நீங்கள் அனுப்பி வைங்க.
சரி,
சரிங்களா? இன்னும் அவருக்கு அனுப்பி வைக்க முடியுமா?
சொல்லலாங்க.
நம்ம அவருக்கு அவர் கையெழுத்து போட்டு தர அதை படிக்க சொல்லி நான் விரைவில் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பயிற்சி கொடுக்க போகிறேன்.
அருமைங்க.
அவங்க வந்து பேசி இராணுவத்துறையில் பேசியிருக்காங்க.
சரி
அவர் டாக்டர் இளவழகன் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஒரு 15 நாளைக்கு ஒன்று பேசியிருக்காரு.
சரி
சுக்லான்னு ஒருத்தர் இப்போ போயிருக்காரு, அமெரிக்கா போயிருக்காரு. அப்புறம் சுக்லான்னு ஒருத்தர், சுபான்ஷு சுக்லான்னு சொல்லிட்டு அவர் விண்வெளித்துறைக்கு போயிருக்காரு.
சரி சரி சரி.
அவங்க இதில் ஆர்வம் காட்டுறாங்க.
அதான்.
நான் சொன்னேன் இது கரெக்டு தான். இது கண்டுபிடிச்ச ஒரு பெரிய சயின்டிஸ்ட். இது மக்களுக்கு யாரும் தெரியல. இது வந்து ஒன்றும் உணவு பழக்கத்துக்கு எதிரானது கிடையாது. உணவு பழக்கத்தை எப்படி பின்பற்றணும் யாருக்கும் தெரியும்.
ம்
அது தெரியாதனால நம்ம வெள்ளைக்காரன் நம்பி வீணா நோயிலிருந்து மாட்டோம்.
ம்
அது நமக்கு நாமே நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற பழக்க வழக்கங்கள், ஒழுக்கங்கள், ஏழாம் அறிவுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் பயன்படுத்தி எப்படி குணமாக்குறங்கிற முறை இருக்குது.
ம்.
நான் வேணால் அவருக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். அவர் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஏதோ ஒரு கருத்து சொல்லணும்.
சரிங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
உங்கள்கிட்ட சொல்ல வைக்கணும், எங்கள்கிட்ட சொல்ல வைக்கவும் பரவாயில்ல.
சொல்லுவாங்க.
இது உண்மையாக பொய்யா? ஏன்னா இது ரிசர்ச் பண்ணி முடிச்சுட்டாங்க. நாசால ரிசர்ச் பண்ணியாச்சு, இதில் பாசிபிள் தான். இது வந்து பரிணாமத்தில் இப்படி பயிற்சி பண்ணும்பொழுது ஒரு ஆண்டில் இது மாறிக்குது, மாற்றி தாவரம் போல் மாறுதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அது அந்த குறிப்பாக அதில் இருக்குது. எங்கே எதான் நாசா ரிசர்ச் பண்ணுது, வெளிநாட்டில் ரிசர்ச் பண்ணுது, ஆசிரியர் என்னுடைய ஆசிரியர் அவர் எங்கே ரிசர்ச் பண்ணியிருக்காரு, medical report, PhD report, medical science எல்லாம் அப் டு டேட்டு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்.
ம் ம். இந்த புத்தகத்தில்.
இது ப்ராஜெக்ட் இது ஒரு சாமியார் கீமியார் பக்தி கிட்ட அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்
எவல்யூஷனில் உடம்பு எப்படி மாறுது அப்படிங்கிற ஒரு அறிவு.
ம்.
சரியா? அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். படம் எடுத்துக்கலாம். அது வச்சுக்கலாம். இவர் ஐயாவுக்கு பெரியார் செல்வத்துக்கு கொடுத்துருக்கேன். அவர் வந்து தன்னுடைய அப்பாவுக்கு கொடுப்பார், படிப்பார். உள்ளே இருக்குது, படிக்க சிந்திக்க படிக்க இது வந்து கடைப்பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பாங்க. ம்
இது சிந்தனையை தூண்டுறது தான். படிக்கிற மாதிரி நம்ம வாழ முடியாது, வாழ்கிற மாதிரி படிக்க முடியாது. எல்லாம் படிக்கிறேன், படிக்கிறது நடக்க முடியாது.
ம் ம்.
எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் அதுதான் இதான் விஷயம்.
பயன்படுத்தலாம்.
சரியா? நன்றி. இப்படி காட்டுங்க.